Subscribe to my channel.
வணக்கம், AbiTv Liveல நம்ம பார்க்க போறது இந்தியாவில் மக்கள் விரோத போக்கை கையாளும் பாஜக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப மக்கள் தயாராகி விட்டதாகவும் இளம் தலைவர் ராகுல் காந்தி பிரதமராவது உறுதியாகிவிட்டதாக அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் வழக்கறிஞர் காமராஜ் நெல்லை நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சியின் வெற்றி வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்குகளை கேட்கும் பொழுது அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சியின் வெற்றி வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்குகளை அளிக்கும்படி தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் சார்பாக தீவிர பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த பிரச்சாரத்தில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் வழக்கறிஞர் காமராஜ் தலைமை தாங்கினார். மாநில இளைஞர் காங்கிரஸ் செயலாளர் பீட்டர் முன்னிலை வகித்தார். காமராஜர் மக்கள் முன்னேற்ற கழக சங்க தலைவர் சார்லஸ் சாலமோன் ஆகியோர் இணைந்து திருநெல்வேலி மாநகராட்சிக்குட்பட்ட நாற்பது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி இரண்டு, ஐம்பத்தி நான்கு ஆகிய வார்டுகளில் வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்கள் கொடுத்து காங்கிரஸ் கட்சியின் வெற்றி வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்குகளை அளிக்கும்படி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். மேலும் திமுக நிர்வாகி திருவேங்கடநாதன், இளைஞர் காங்கிரஸ் நாங்குநேரி தொகுதி தலைவர் ரெட்டியார்பட்டி ராஜ்குமார், வள்ளியூர் நகர தலைவர் கிரகாம் ஸ்ட்ரேஞ்ச், மாணவர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ஜானி வெல்ஸ்டன், காமராஜ் மக்கள் முன்னேற்ற சங்க நிர்வாகி சாம் கிறிஸ்டோபர் மற்றும் தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் அவர்களை ஆதரித்து கை சின்னத்தில் வாக்குகளை சேகரித்தது பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் உறுப்பினர் வழக்கறிஞர் காமராஜ் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
வெற்றி வேட்பாளர் அருமைக்குரிய அண்ணன் வழக்கறிஞர் ராபர்ட் புரூஸ் அவர்களுக்கு கை சின்னத்திலே வாக்குகளை சேகரித்து இன்று நம்முடைய அருமைக்குரிய தம்பி பெருமாள்புரம் பீட்டர் மற்றும் காமராஜர் மக்கள் நல முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர் அருமைக்குரிய தம்பி சார்லஸ் ஆகியோருடன் இணைந்து இன்று பெருமாள்புரம் பகுதியில் உள்ள நாற்பதாவது வார்டு, நாற்பத்தி ஒன்னு, நாற்பத்தி ரெண்டு மற்றும் ஐம்பத்தி நாலாவது வார்டுகளிலே இன்று வீதி வீதியாக சென்று வீடு வீடாக சென்று இன்று வாக்குகளை சேகரித்துக் கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே இந்திய கூட்டணியினுடைய ஆட்சி அமையும். நம்முடைய அன்பு தலைவர், இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக வருவார் என்பதில் எந்தவித ஐயப்பாடுமே இல்லை. எல்லா இடத்துலயுமே வந்து மக்கள் வந்து இன்னைக்கு வந்து உணர்ந்துகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கேஸ் விலை வந்து இன்னைக்கு நானூறுல இருந்து ஆயிரம் ஆயிட்டு, பெட்ரோல் விலை வந்து நாற்பதுல இருந்து இன்னைக்கு வந்து நூறு ரூபாய் ஆயிட்டு. இது எல்லாமே வந்து இந்த மோடியோடைய ஆட்சியில நடக்க நடந்த கேடுதான். இவர் வந்து மக்களுக்கான ஆட்சி செய்யல, கார்பரேட்டுக்கான ஆட்சிகளை செஞ்சிட்டு இருக்காரு. அம்பானி, அதானி போன்ற கார்பரேட் நிறுவனத்திற்காக செய்யக்கூடிய ஆட்சியை வந்து மக்கள் தூக்கி எறிவதற்கு தயாராயிட்டாங்க. அதனால நம்முடைய திருநெல்வேலியில வந்து நம்மளுடைய வெற்றி வேட்பாளர் ராபர்ட் புருஸ் அவர்களுக்கு வந்து எல்லா மக்களும் கை சின்னத்துல வாக்கு போடுறதுக்கு தயாராயிட்டாங்க. எல்லார்ட்டையும் நாங்க வந்து வாக்குகளை கேட்டுட்டு இருக்கோம். மறந்துடாம எல்லாரும் கை சின்னத்துக்கு வாக்கு போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.